என்னுடைய உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு பேசலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஸோ பார்த்தேன், சிக்கந்தருக்கு இப்போ தான் கோவம் வருது போல். இத்தனை நாள் கோவம் வராமல் ஏதோ அடிப்பட்ட நாய் மாரி வாழ்ந்துட்டு வந்தாப்புல. இன்றைக்கி ரொம்ப கோவம் வந்தோடனே கொந்தளிச்சிருக்காரு. என்னமோ நான் கேட்குறேன், என்னமோ இப்போ தான் உன் பொண்டாட்டி என்னமோ அவன் என்னமோ திட்டுறா மாதிரியும் உனக்கு இப்போ தான் கோவம் வந்த மாதிரி நடிக்கிறியா? இல்லை என்ன போடணும், எந்த எதை பற்றி பேசி போடணும்னு தெரியல, அதனால் ஏதோ ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறனால போடுறியா? அறிவு கட்ட ஈத்துற நாயே, என் அறிவு கட்ட ஈத்துற நாயே, எச்ச பொறுக்கி நாயே, புறம்போக்கு நாயே, இன்னும் ஒன்று என்ன கழுவுறது? அவள் எப்பவுமே தானே உன் பொண்டாட்டியை திட்டிகிட்டு இருக்கிறா, அவ இவ இவ அப்படின்ட்டு நீ திட்ட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கிற. என்னமோ இப்போ தான் உனக்கு ரொம்ப கோவம் பொத்துக்கிட்டு வருது, இன்னும் வீடியோ போட்டிருக்க. சூர்யாவை சொல்லியிருக்க, நீ அங்கே போயிட்டு வந்து இங்கே போயிட்டு வந்து நீ மட்டும் யோக்கியமாக 1 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு வந்து அப்படி இப்படின்னு இருக்க. அதெல்லாம் தெரிஞ்சிடனா அவள் கூட வாழ்ந்துட்டுருக்குற. இப்போ என்ன வீடியோவில் அப்படியே ரொம்ப அப்போ தான் உன் வீடியோவெல்லாம் பார்ப்பாங்கட்டா. சிக்கந்தர் பொறுக்கி நாயே, புறம்போக்கு நாயே, இத்தனை நாள் உன் பொண்டாட்டியை உன் முன்னாடி திட்டினதே கிடையாது. இப்போ தான் சூர்யா திட்டினா உனக்கு அப்படியே பொங்கிட்டு வந்துட்டா. நீங்களாம் ஆம்பளையா நான் கேட்குறேன். மீசி எடுத்திருக்க பற்றியா, அப்படியே கொஞ்சம் கீழே இறக்கி உன் கழுத்தை ஒன்னையே அறுத்துந்துருக்கணும். உண்மையிலே நீலாம் செத்தான்னு வச்சிங்க, உண்மையிலே மக்கள் நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. உண்மையிலே என்னம்மா நடிக்கிற, பொண்டாட்டியை திட்டிட்டான்ட்டு உனக்கு பொத்துட்டு வந்துட்டுன்னு. பா பக்கா நடிகண்டா நீ, பொறுக்கி நாய.